ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள். Welcome to the channel. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு வித்தியாசமான ஆஞ்சநேயர். இது வந்து முழு விவரம் நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஆஞ்சநேயர் கோயில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வந்து லத்தேரி அடுத்து செஞ்சி அடுத்து காலாம்பட்டு, காலாம்பட்டு கிராமத்தில் ஒரு கோயில். அதே மாதிரி கோயில், அதே ஆஞ்சநேயர் கோயில், காலாம்பட்டு அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்குது. இப்போ முடிஞ்சளவுக்கு வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், ஒரே மாதிரியான அச்சு. இந்த சிலையும் அதே மாதிரி தான் இருக்குது. மொத்தம் இப்போ மூணு கோயில் பார்த்தோம், மூணும் ஒரே மாதிரியான அச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதை நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா காலாம்பட்டுக்கு மேலே மாலிப்பட்டு. இந்த சிலையும் பாருங்கள்.
இப்போ இது வரைக்கும் நம்ம கோயிலை பார்த்தாச்சு. இப்போ பார்த்த கோயிலை பற்றி விவரம் பின்னாடி சொல்கிறேன்னு சொன்னால் அதனுடைய கண்டினியூஸ் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கோயில் இருக்கிற ஆஞ்சநேயரும் கூட இது ஒரு ஸ்பெஷலான ஆஞ்சநேயர். என்ன விஷயம்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஆஞ்சநேயர் வந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஞ்சநேயர்கள் பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க இந்தியா முழுவதும். இதை வந்து பிரதிஷ்டை பண்ணது யாருன்னு கேட்டாக்கா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அவங்களுடைய குருமார்களில் ஒருவர் வந்து அவர் பேர் வந்து பார்த்திங்கனாக்கா வியாசராயர். அவர் தான் வந்து இந்த ஆஞ்சநேயர்களை பிரதிஷ்டை பண்ணி பண்ணது. எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஞ்சநேயர் வந்து இந்தியா முழுவதும் பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க. இதை வந்து ஆஞ்சநேயர் பார்த்திங்கனாக்கா அதனுடைய பார்க்குற திசை வந்து பார்த்திங்கனாக்கா ஏழுமலையான தரிசிக்கிற மாதிரியே இருக்கும் அதனுடைய முகம் வந்து அமைப்பு. ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா அதோட வாலில் மணி இருக்கும். அந்த மணி தான் வந்து இந்த ஆஞ்சநேயருடைய அடையாளம். இது மாதிரி இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து மொத்தம் வந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஞ்சநேயர்கள் இந்தியா முழுவதும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து மத்ம உடைய சன்னியாசி இவர் பிரதிஷ்டை பண்ணால்.
பாருங்க, ஒரே மாதிரியான ஆச்சு. இந்த சிலையும் அதே மாதிரி தான் இருக்குது.
இவரது வந்து ஜீவசமாதி எங்கே இருக்குதுன்னு கேட்டினாக்கா நவ பிருந்தாவனம் அப்படிங்கிற இடத்துல இவரோட ஜீவசமாதி இருக்குது.
மொத்தம் இப்போ மூணு கோயில் மூணும் ஒரே மாதிரியான ஆச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, அதை நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க.
இதுதான் இந்த ஆஞ்சநேயருடைய ஸ்பெஷலு. இது மாதிரி வந்து ஒரு அஞ்சு கோயில் தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. மீதி வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் மறுபடியும் நான் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.